Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே நம்மளோட சேனல்ல நம்ம கூகுள் மேப்பை வச்சு நம்ம நின்றுட்டு இருக்க இடத்துடைய பட்டா விவரம், ஆப்பதிவேடு விவரம், FMB இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நீங்கள் நிறைய பேர் அதை வந்து வரவேற்று நமக்கு கமெண்ட்லாம் சொல்லியிருந்தீங்க. அதை விட முக்கியமாக அந்த வெப்சைட்டையே நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த வெப்சைட்டையே நம்மளோட அரசாங்கம் மேலும் மேம்படுத்தி அதே URLல இப்போ வேற ஒரு வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா, உங்களால் உட்கார்ந்த இடத்துல உங்களோட ஈசி, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களோட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கிராம ஊராட்சி அலுவலகம், இந்த மாதிரி பல ஃபெசிலிட்டியை இன்க்ளூட் பண்ணி ஒரு வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முழுசாக உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்கன்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க எந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்களோ அந்த இடத்துடைய பட்டாவை பார்க்கலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்தோட புலப்படம், அதாவது FMB, அந்த இடத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு. நீங்க ஒரு நிலத்தை ரெஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா அங்க உங்களுக்கு அந்த இடத்துடைய கைட்லைன் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜி வேல்யூ, அந்த நிலத்தினுடைய மதிப்பு எவ்வளோ, அதுக்கேற்ற மாதிரி நீங்க பத்திரம் பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வழிகாட்டி மதிப்பையும் நீங்க பத்திரப்பதிவோடைய வெப்சைட்ல போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இடத்துக்கான வழிகாட்டி மதிப்பும் தெரிஞ்சிடும். வில்லங்க சான்று ஈஸி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க ஒவ்வொரு டைமும் போய் ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்க டேட்டா கொடுத்துட்டு வரணும், அப்படிலாம் நீங்க கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அந்த வில்லங்க சான்றானது 2000 முதல் இன்றைய தேதி வரை உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதனுடைய எல்லை விவரம், அந்த இடத்திற்கு அருகாமையில் உள்ள ரேஷன் கடைகள், காவல் நிலையம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மருத்துவமனை, ஊராட்சி மன்ற அலுவலகம், அதனோட ஃபயர் ஸ்டேஷன், இ சேவை மையம், இந்த மாதிரி என்னென்ன அவசியமான உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்கோ அதை பற்றின எல்லா டேட்டாவும் உங்களுக்கு ஒரு கிளிக்கில் ஈஸியாக தெரிஞ்சிடும். இதற்கான வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். வாங்க அதற்கான இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ். இந்த URL நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஒவ்வொன்றும் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த படத்தில் இருக்கக்கூடிய இந்த லைன்னா டிஸ்ட்ரிக்ட், இந்த லைன்னா தாலுக்கு, இது இந்த மாதிரி பார்டர் இருக்கிறது வந்து டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு வந்து அதனோட விவரத்தை சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா வியூ ஆனது உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம். அண்ட் இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் எவ்வளோதான் ஜூம் பண்ணி வச்சிருந்தாலும் இதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஓவரால் தமிழ்நாடு மேப்பை காட்ட ஆரம்பிச்சிடும். இது ஜூம் இன், இது ஜூம் அவுட். இந்த பட்டனை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கரண்ட் லொக்கேஷன், நீங்கள் ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக ஜூம் பண்ணும். ஒரு 10லேருந்து 20 செகண்ட் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது ஜூம் பண்ணி கொண்டு போயிடும். அந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட டேட்டாவை கண்டுபிடிச்சிக்கலாம்.
நான் இப்போ வேற இடத்துல இருக்கிறதால நான் அந்த டேட்டாவை கொடுக்காம நான் மற்றதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து இந்த 3 கோடு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து உங்களுக்கு என்னது சேட்டலைட் மேப்பா, இதில் வந்து Google Map use பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் நான் கொடுத்துருக்க அதே செட்டிங்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேட்டலைட்டை செலக்ட் பண்ணிட்டு கீழே தீமேட்டிக் மேப்பில் வந்து அங்கே எதனா மைன் இருக்கா, நேச்சுரல் ரிசோர்ஸ் இருக்கா, இதெல்லாம் யாருன்னா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்க. அதர்வைஸ் இது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை நம்ம தேடுறதுக்கு. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவுண்டரி வேணும்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டோட பார்டர் என்ன, தாலுகாவுடைய பார்டர் என்ன, ரெவென்யூ வில்லேஜோட பார்டர் என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைச்சேன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் நோ இஷ்யூஸ். இந்த ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபில்டர் சிம்பிள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிராமப்புறமா நகர்ப்புறமா அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. கிராமப்புறம்னா அதற்கான மாவட்டம், வட்டம், கிராமத்தினுடைய வருவாய், கிராமத்தினுடைய பெயர், அந்த survey number, சப்டிவிஷன் நம்பர் போட்டீங்கன்னா அந்த டேட்டாவை நம்ம கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் நகரமா இருந்துச்சுன்னா மாவட்டம், வட்டம், அந்த டவுன், வார்டு, பிளாக்லாம் போட்டதுக்கப்புறம் survey number, சப்டிவிஷன் போட்டு அந்த இடத்தோட டேட்டாவை நீங்கள் எடுக்கலாம். இது எதுவுமே தெரியாது எனக்கு, நான் டேரெக்டாக வந்து நான் கிராமத்தோட பெயர் தான் போட போறேன்னா அதை நீங்கள் போடலாம். இல்லைன்னா அட்சரேகை, தீர்க்க ரேகை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, லேட்டிடியூட், லாங்கிடியூட், இதை போட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு டேரெக்டாக கொண்டு போயிட்டு உங்களை அந்த இடத்த மார்க் பண்ண வச்சிடும். ஸோ நான் இப்போ என்னன்னா ரூரலில் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், இதில் பல வெப்சைட்ஸ் இணைஞ்சிருக்கிறதால இது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் அதுக்கு டென்ஷன் ஆகக்கூடாது. நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களோட மாவட்டமானது எந்த மாவட்டம் செலக்ட் பண்ணீங்களோ அது ஜூம் ஆகும். அதுக்கு அடுத்து நீங்கள் வட்டம், இந்த மாதிரி ஜூம் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இன்டர்ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், டென்ஷன் ஆகாதீங்க. அடுத்து ஏதாச்சும் ஒரு கிராமத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கிராமத்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த survey number, அந்த கிராமம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான survey number அங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு லோட் ஆக ஆரம்பிக்கும். பாருங்க, உங்களுக்கு லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சா. உங்களுக்கு எந்த survey number வேணுமோ அதையும் நீங்கள் பாருங்க. கிராமம் பக்கத்தில் ஜூம் ஆயிருச்சு. இப்போ எனக்கு survey number காட்டுறதால நான் அந்த survey number கொடுத்துட்டேன். இப்போ அந்த சர்வே நம்பரும் ஜூம் ஆக ஆரம்பிச்சிது. ஸ்லோவாக இருக்கும், தயவு செஞ்சு அந்த பொறுமையை இழந்துடாதீங்க. இதில் ஏதாச்சும் ஒரு சப்டிவிஷன் நீங்கள் வேணும்னா மேனுவலாகவும் செலக்ட் பண்ணலாம். நான் சும்மா சரி இது ஓப்பன் ஆயிருச்சுன்றதுக்காக இதுலேயே நான் செலக்ட் பண்ணுறேன். இப்படி தான் செய்யணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் மவுஸ்லேயே ஜூம் பண்ணி உங்கள் மொபைல்லேயே ஜூம் பண்ணி கூட நீங்கள் அந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணலாம். முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணீங்கன்னா டைரெக்டாகவே அது இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடும். நான் இப்போ இந்த இடத்துல இல்லாத காரணத்தால் நான் வந்து இதை வந்து இந்த ஃபெசிலிட்டியை வந்து அந்த கரண்ட் லொகேஷன் ஃபெசிலிட்டி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நான் யூஸ் பண்ணல. அண்ட் இதில் கிராம நத்தத்துடைய வேல்யூவை நீங்கள் பார்க்க முடியாது, அதெல்லாம் ஃபியூச்சரில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வந்துட்டோம். இதை நான் கிளிக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு பெரிய உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இதை நான் கிளிக் பண்ண உடனே இந்த மாவட்டத்தில், இந்த வட்டத்தில், இந்த கிராமத்தில், இந்த வில்லேஜோடைய எல்ஜிடி கோடுன்னு ஒன்று இந்த வெப்சைட்டுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த வில்லேஜோட கோடு, யூஎல்ஐ பின்னு, சென்ட்ராய்டு, அதாவது லாங்கிடியூ லேட்டிடியூட் லாங்கிடியூட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த அட்ச தீர்க்க ரேகையோட மதிப்பு என்ன, எல்லாத்தையுமே தெளிவாக கொண்டு வந்துச்சு. Survey number, subdivision number. இப்போ அதை விட நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அது இதுதான். இதை நான் பக்கத்தில் தள்ளி வச்சுக்கிட்டேன் பாருங்க. இந்த நிலத்துடைய என்னென்ன டேட்டாலாம் இவங்க கொடுக்குறாங்க ஒரே இடத்துல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனோட பட்டா, FMB, அதனோட வெர்டெக்ஸ், அந்த லேட்டிடியூட் லாங்கிடியூட் சொன்னால அது, கைட்லைன் வேல்யூ, அதனோட EC, boundary, thematic value, crop என்ன அடங்கல் அப்படிங்கிறது, அதனுடைய எம் பிளான் என்ன வச்சிருக்காங்க இப்போ மாஸ்டர் பிளான், அடுத்து வேரியஸ் நம்பர் ஆஃப் நியர்பை ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு இதை நான் ஒவ்வொன்றா காட்டுற தெளிவாக பார்த்துக்கோங்க. செலக்ட் பண்ணியிருக்க இடத்துக்கு நீங்கள் இங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த லொக்கேஷன் கொடுத்தீங்கன்னா அதுவே டேரெக்டாக போயிடும். நான் அந்த இடத்துல இல்லாததால இந்த ஃபெசிலிட்டிலாம் போட்டு உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு தான் ஓப்பன் பண்ணுறேன். இது நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இங்கே பட்டான்னு இருக்கு இல்லைங்களா, பட்டாவை கிளிக் பண்ணோடனே பாருங்க சூப்பராக இதில் யார் யார் பேர் வந்து பட்டாவில் இருக்கோ அவங்க பேர் வந்துருச்சு. அதுவே லேண்ட் அந்த ஓனர்ஷிப் டீட்டெயில் வந்துச்சு. இங்கே பக்கத்தில் லேண்ட் டீட்டெயில்னு கொடுத்தோடனே அந்த நிலத்தினுடைய மொத்த டீட்டெயிலும் வந்துருச்சு. அடுத்து பட்டா வியூனா நீங்கள் தமிழ் நிலம் வெப்சைட்ல போய் பட்டா பார்க்குறீங்க இல்லையா, அந்த பட்டாவை எப்படி பார்ப்பீங்களோ அதே மாதிரி கேட்கும். இதை நீங்கள் ஜூம் பண்ணி கூட பார்த்துக்கலாம் இப்படி. அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்கேப் அழுத்துனீங்கன்னா அதுவே வந்து வெளியே வந்துடும். இந்த ஸ்க்ரீனை வந்து நீங்கள் எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி முழு பட்டாவும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் OTP use பண்ண தேவையில்லை. ஸோ நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டேன். அடுத்து அதே இடத்துக்கு நான் FMB பார்க்கணும்னு நினைக்கிறேன். FMB பார்க்கணும்னா பாருங்க சூப்பராக இருக்குங்களா. சிம்பிளாக உங்கள் வேலை எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சு. இதுவும் அதே மாதிரி நம்ம ஃபுல்லாக பார்த்தோம்னா இதனோட FMB நம்மளுக்கு கிடைச்சிடும். இதை வேணா நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட்டே எடுத்துக்கலாம். FMB value கிடைச்சிருச்சு. அடுத்து வெர்டெக்ஸ், இதனோட அச்ச ரேகை தீர்க்க ரேகை என்ன அப்படிங்கிறது, இது மொத்தம் அந்த நிலத்துக்குள்ளதான் வருது. அதனால 6 வெர்டிசஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க உங்களுக்கான கைட்லைன் வேல்யூ அது அழகா லோட் பண்ணி கொடுத்துரும். லோட் ஆகிறதுக்கு டைம் ஆச்சுனாலும் நீங்க டென்ஷன் ஆகாம பொறுமை காக்கணும். இந்த பட்டா, FMB இதெல்லாம் தமிழ் நிலம் வெப்சைட்டோடது. இந்த வெர்டெக்ஸ் வேல்யூ கூகுள் மேப்ல இருந்து எடுக்குது. இந்த ஜி வேல்யூவை TN ரெஜினெட் பத்திரப்பதிவுத்துறை வெப்சைட்ல இருந்து எடுக்குது. என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட் பத்திரப்பதிவுத்துறை, நியர்பை ஃபெசிலிட்டிஸ் கூகுள்ல இருந்து எடுக்குது. இவ்வளோ ப்ரௌசருங்களையும் இவங்க ஒரு இடத்துல பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா டைம் ஆகும் தான். அதனால நீங்க டென்ஷன் ஆகக்கூடாது. இங்க பாருங்க கைட்லைன் வேல்யூ என்னங்கிறத மிக தெளிவாக நமக்கு அவங்க சொல்லிட்டாங்க. இதுதான் இதனுடைய கைட்லைன் வேல்யூ. ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளோ, மெட்ரிக் ரேட் எவ்வளோ, இது என்ன வகையான நிலம் எல்லாமே தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் TN ரெஜினெட் வெப்சைட்ல போயிட்டு இந்நேரம் நீங்கள் பார்த்துருக்கணும். அது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமான விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை விட முக்கியமாக இங்கே பாருங்க, EC வில்லங்க சான்றிதழ். வில்லங்க சான்றிதழ் நீங்கள் ஒரு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் அது காட்ட ஆரம்பிச்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜூம் இன் பண்ணியே காட்டிடுறேன். ஈஸியை கிளிக் பண்ண அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. நான் எதுவுமே பண்ணல, எந்த டேட்டு கொடுக்கல, வேற எந்த டேட்டாவும் கொடுக்கல. இதுவே பாருங்க, சார் பதிவாளர் அலுவலகத்துல இருந்து இந்த மொத்த நிலத்துக்கு ஏதாச்சும் அவங்களுக்கு ஈஸி இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு தெளிவாக ரெடி பண்ணி கொடுத்துருச்சு. நமக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஏதாச்சும் ஈஸி இருக்கா, அதில் எந்த வில்லங்கமும் இல்லை அப்படிங்கிறதால வந்து அது வந்து வில்லங்க இல்லை அப்படின்னு வந்து சொல்லிருச்சு. சப்போஸ் வில்லங்க எதனா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம ஈஸியை கிளிக் பண்ணும்போதே அது வில்லங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனோட மொத்த டேட்டாவை நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்போ பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்க பாருங்க, எந்த தேதியிலேருந்து அது கொடுத்துருக்கோம், 23 மேல இருந்து 23 மே 2000ல இருந்து 2025, அதாவது 25 ஆண்டுகளுக்கான ஈஸியை அது ஒரு நொடியில் நமக்கு கொடுத்துச்சு. அதுக்குள்ளே எவ்வளோ ஈஸி இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களோட விருப்பம் தான், உங்களோட கம்ஃபர்ட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். இது மிக மிக முக்கியமான விஷயம். உங்களோட நேர விரயத்தை வந்து இது வந்து உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும். அடுத்து பவுண்டரி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதனோட பவுண்டரி எதில் அந்த கிராமத்துக்கு பார்க்குறீங்களா, இல்லை போலீஸ் ஸ்டேஷனோட அளவில் பார்க்குறீங்களா, இல்லை டிஎன்பி பிடிசி இல்லையா, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வைஸா, நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸ் பிரியும் இல்லைங்களா. வருவாய்த்துறையில் இதனோட பவுண்டரி வேற மாதிரி இருக்கும். அண்டு என்ன சொல்றது, மாவட்ட நிர்வாகத்தில் வந்து வேற மாதிரி இருக்கும், போலீஸோட கண்ட்ரோலில் வேற மாதிரி இருக்கும். ஸோ அவங்கவுங்களோட பவுண்டரி இருக்குல்ல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, கான்ஸ்டியூன்சி, எந்த தாலுகாவில் சாரி எந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கோ அந்த வைஸ் பார்க்குறீங்களா, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வைஸா, ஹைவேஸ் வைஸா, டாஸ்மாக் வைஸான்னு உங்களுக்கு பவுண்டரிஸ் கொடுத்துருப்பாங்க. அது வேணா பார்த்துக்கோங்க. இந்த தீமேட்டிக் அப்படின்றது என்ன, எங்கே எலிவேஷன் இருக்கு, பாப்புலேஷன் என்ன, அப்புறம் கேட்டில் பாப்புலேஷன் கால்நடையோடது என்ன, ஜியாலஜி அங்கே என்ன இருக்கு, ஏதாச்சும் மைனிங் ஏதாச்சும் இருக்கா, இந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கோ அந்த எல்லா டேட்டாவையும் கவர்மெண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், கிராப் என்ன பயிரிடுறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து இன்னும் பதிவேற்றம் செய்யறாங்க. அது வந்து கம்மிங் சூன், சீக்கிரம் விரைவிலேயே வந்து அது வந்து வந்துடும். அடுத்து எம் பிளான், அப்படி மாஸ்டர் பிளான் இருக்கு இல்லைங்களா, இந்த மாஸ்டர் பிளானும் கூடிய விரைவில் வரும். இந்த ரெண்டு ஃபெசிலிட்டி மட்டும் பார்த்துக்கோங்க, இது வந்து ஃபியூச்சர்ல வரப்போகுது. அண்ட் முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது இங்க பாருங்க, என் ஃபெசிலிட்டி. என் ஃபெசிலிட்டினா இந்த இடத்திற்கான கலெக்டர் ஆஃபீஸ் எங்க இருக்கு, இதுக்கான நியரஸ்ட் கலெக்டர் ஆஃபீஸ் எங்க இருக்குன்னா இங்க பாருங்க, திருவண்ணாமலை வந்து இங்கிருந்து அந்த இடத்துல இருந்து 26 கிலோமீட்டர், 26.37 கிலோமீட்டர்ல இருக்கு. வேலூர் வந்து இவ்வளவு தூரத்துல இருக்கு. ராணிப்பேட்டை, விழுப்புரம், காஞ்சிபுரம், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த இடத்த நான் எடுத்தேன் ரேண்டமா. அண்ட் சப்போஸ் நீங்க அந்த திருவண்ணாமலைக்கு பார்த்துட்டீங்களா, அப்ப நான் அங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த ஏரோ மார்க் இருக்குதுங்களா, இதை கிளிக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்கா உங்களை கூகுள் மேப்புக்கு கொண்டு போயிட்டு கூகுள் மேப்ல இருந்து நீங்க இருக்கக்கூடிய இடம் எந்த இடத்த நீங்க செலக்ட் பண்ணீங்களோ அதுல இருந்து அந்த போக வேண்டிய இடத்துக்கான வழியை உங்களுக்கு அது சொல்ல ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபெசிலிட்டி இருக்கு. உங்களோட வில்லேஜோட பஞ்சாயத்து ஆஃபீஸ் எங்க இருக்கு, அண்ட் உங்களோட பஞ்சாயத்து ஆஃபீஸ் அந்த அந்த கிராமத்துக்கு மட்டும் சொல்லாம அருகில் உள்ள கிராமங்கள் எதெல்லாம் நியரஸ்டா இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லும். இ சேவை மையங்கள், டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸரோடது, போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு, எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷன் எவ்வளவு எவ்வளவு தூரத்துல இருக்கு இங்க பாருங்க, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனோட தூரம் சொல்லியிருக்கு. ரேஷன் கடை, அதை சுத்தி எவ்வளவு ரேஷன் கடை இருக்கு, எவ்வளவு தூரத்துல இருக்கு பாருங்க, தெளிவா சொல்லிச்சு. 749 மீட்டர், அந்த இடத்துல இருந்து 749 மீட்டர்ல ஒரு ரேஷன் ஷாப் இருக்கு. ஃபயர் ஸ்டேஷனு, அதுக்கப்புறம் health sub centre, primary health centre, அந்த துணை சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் இருக்கு இல்லையா அது. அடுத்து டிஸ்ட்ரிக்டோட ஹாஸ்பிட்டல், அந்த மாவட்டத்தினுடைய ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு, மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் அது எங்க இருக்கு பக்கத்துல. அடுத்து தாலுகா ஆஃபீஸ், பெட்ரோல் பம்ப் எங்க இருக்கு, ஸ்கூல்ஸ் எங்க இருக்கு, அவங்க அந்த இடத்துக்கு அந்த எல்லைக்கு உட்பட்ட ஸ்கூல்ஸ் வந்து எங்க இருக்கு. அங்கேயே பாருங்க, ஒரு பிரைமரி ஸ்கூல் இருக்கு, ஒரு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு. அது 1 கிலோமீட்டர்ல, இது 797 மீட்டர்ல. எவ்வளவு அக்யூரேட்டான டேட்டா கொடுக்குது பாருங்க. ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு, அந்த பிளட் காம்பனன்ட் செப்பரேட்டர் இது எங்க இருக்கு, இது எல்லா விஷயத்தையும் ஒரு கிளிக்ல நீங்க நிக்கிற இடத்துலயோ இல்லை நீங்க கொடுக்குற டேட்டாவின் அடிப்படையிலயோ வருவாய்த்துறையுடைய எல்லா ஆவணங்களும் கிடைக்கும், பத்திரப்பதிவுத்துறையினுடைய ஆவணங்களும் கிடைக்கும். அந்த இடத்துக்கு இன்னைக்கு யார் ஓனரு, எப்படிலாம் அவங்க ஈஸி இருக்கு, பட்டால கரெக்டா இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ற அளவுக்கு உங்களுக்கு துல்லியமாக கிடைக்கும். முக்கியமான விஷயம், கிராம நத்தத்துக்கு இன்னும் அவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. நீங்க அதனால அதை வந்து நீங்க ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அண்ட் வெப்சைட் ஸ்லோவாக தான் இருக்கும், நீங்கள் அதுக்கு டென்ஷன் ஆகக்கூடாது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கு அந்த வீடியோ இப்போது வந்து ஒர்க் ஆகலை, ஐ மீன் அந்த வெப்சைட் ஒர்க் ஆகலை. அதுக்கு பதில் தான் இந்த புது வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ முடிஞ்சது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஈஸியாக தெளிவாக அந்த இடத்த நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரே கிளிக்கில் அதனோட பட்டா, FMB, EC எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு உங்களால் செக் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கும் போது உங்களுக்கு ஃபியூச்சரில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு அது ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் அதை கமெண்ட்ல கேளுங்க. அதை நம்ம மறக்காம உங்கள் எல்லாருக்கும் வீடியோஸாக போடுவோம். Thank you for வாட்சிங். நன்றி.